அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹ் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், பதிமூணு பாடங்கள் முடிந்துவிட்டன. இன்று இன்ஷா அல்லாஹ் பதினாலாவது பாடத்தை பார்ப்போம். இந்த இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்வதற்காக இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவியை செய்யுமாறு இங்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள்ளே நாம் போவோம். அல்ஹம்துலில்லாஹ், கல்புல் வாபியா அன் வாவை யாவாக மாற்றுவது எப்பொழுதெல்லாம் மாற்ற வேண்டும், அந்த மூன்று நிலைமைகளை பார்த்தோம். ஏலாலில் இது இரண்டாவது இபுதால் ஏலால் பாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இரண்டாவது பாடம் வாவை யாவாக எப்பொழுதெல்லாம் மாற்ற வேண்டும், அதில் மூன்று நிலைமைகளை பார்த்தோம். அது மட்டுமின்றி அந்த சட்டங்கள் அனைத்தும் பார்த்து முடித்து விட்டு அதோடைய தம்ரீன்களையும் மூன்று தம்ரீன்கள் பார்த்து முடித்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் நான்காவது தம்ரீனிலிருந்து ஆரம்பிக்க உள்ளோம். வாருங்கள், இன்று அனைத்து தம்ரீன்களும் பார்த்து முடிப்போம். உம் நான்காவது தம்ரீன் உதுக்கூர் கூறு மா ஃபில் மசாதிர் ஆதியதி மின் இஅலாலின். பின்வரக்கூடிய மஸ்தர்களிலே, பின்னாடி மஸ்தர்கள் கொடுத்திருக்காங்க. மஸ்தர்னா நமக்கு தெரியும், மூலச்சொல் வேர்ச்சொல். அந்த பின்வரக்கூடிய மஸ்தர்களிலே உள்ள ஒன்று கூறு தொய்யுன் சுருட்டுதல். ஃபேலு அதோடைய ஃபேலாகிறது தவா சுருட்டினான். அதோடைய தவா சுருட்டினான். அதோடைய மஸ்தர் எப்படி வரும்? தையுன் சுருட்டுதல். கையுன் வரம்பு மீறுதல். ஃபேலுஹு அதோடைய ஃபேலாகிறது ஃபேலுஹு கவா வரம்பு மீறினான். லையுன் லையுன் என்றால் வளை வளைப்பது. ஃபேலுஹு அதனுடைய ஃபேலாகிறது லவா வளைத்தான். வாங்க இதோடைய ஃபேல் பார்க்குமா?
தம்ரீன்களை பார்ப்போம் வாருங்கள். இப்ப இந்த மஸ்தர்ல உள்ள ஏலால் என்னன்னு சொல்லி விளக்க சொல்றாங்க. எப்படி ஏலால் வந்திருக்குன்றத நம்ம விளக்க போறோம். தையுன் சுருட்டுதல், ஃபேலு ஃபேலாகிற தவா சுருட்டினான். இது பாருங்க, தையுன் சுருட்டுதல். அஸ்லுஹு அதோடைய அசல் ஆகிறது தவ்யுன். தவானா அதோடைய மஸ்தர் எப்படிதான் வரணும்? தவ்யுன் தானே வரணும். அப்ப இங்க நம்மளுக்கே தெரியுது, வாவ்யா ஒண்ணு சேர்ந்துருச்சா? ஒண்ணு சேர்ந்து முதலாவது எழுத்து சுக்கு வந்துட்டனால தவ்யுன்றது இந்த என்ன செய்வோம், அந்த வாவை யாவா மாத்திருவோமா? மாத்தி இதுதான் இணைச்சிருவோமா? தையுன் படிப்போம். வகது இஜ்தமஅத்தில் வாவு வல் யா, வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது. ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின் ஒரே வார்த்தையிலே. வசாபிகு மின்ஹுமா சாக்கினுன், அவ்விரண்டிலிருந்து முந்தியது சாக்கினுன் சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. ஃபகுலிபத்தில் வாவு யான், எனவே வாவ் யாவாக புரட்டப்பட்டது. உதிகமத்தில் யாவு ஃபில் யாவி, எனவே அந்த மாற்றப்பட்ட யா அந்த யாவிலே என்ன செய்யப்பட்டது? இதுதான் செய்யப்பட்டது. இப்ப வாவை யாவா மாத்திட்டோம், அதே போல ரெண்டுத்தையும் இதுதான் செஞ்சிட்டோம். சரியா? கையுன் வரம்பு மீறுதல், ஃபஅலு அதோடைய ஃபஅலாகிறது கவா வரம்பு மீறினான். இப்போ அஸ்லு அதோடைய அசல் ஆகிறது கவ்யுன். இப்ப கவானா அதோடைய மஸ்தர் கவ்யுன் தானே வரணும், அதான் நீங்க சொல்றாங்க. அப்போ பாருங்க, வகத் இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தின், ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து விட்டது, திட்டமாக ஒன்று சேர்ந்து விட்டது. இப்போ வாவ் யா ஒன்று சேர்ந்துருச்சா? வசாபிகு மின்ஹுமா சாக்கினுன், அவ்விரண்டிலிருந்து வாவ் யாவிலிருந்து முந்தியது சாக்கினுன், சா சுக்குன் பெற்றதாக இருக்கிறது. சுக்குன் இருந்திருக்கா முன்னாடி எழுத்து. ஃபகுலிபத்தில் வாவு யான், எனவே வாவு யாவாக புரட்டப்பட்டது. ஓதிருமத்தில் யாவு ஃபில் யா, யாவிலே யா இதுதான் செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. அப்ப ரெண்டுமே ஒன்னா வந்துருச்சு. இந்த வாவை யாவா மாத்திட்டோம், அந்த ரெண்டு யாவும் சேர்த்து இதுதான் செஞ்சு ஷத்து வச்சு கையுன்னு மாத்திட்டோம். அடுத்தது லையுன் வளைத்தா வளைப்பது, அதோடைய ஃபேலாய லவா வளைத்தான். போவாங்க. இதோடைய அசல் லவானா லவ்யூன் தானே வரணும். வாவு யா ஒன்று சேர்ந்துருச்சுல, அஸ்லு அதோடைய அசல் ஆகிறது லவ்யூன். வகத் திட்டமாக இன்னும் திட்டமாக இஜ்தமஅத்தில் வாவு வல் யாஉ ஃபி கலிமத்தின் வாஹிதத்தில், ஒரே வார்த்தையிலே வாவும் யாவும் ஒன்று சேர்ந்து திட்டமாக ஒன்று சேர்ந்து விட்டது. வசாபிகு மின்ஹுமா அவ்விரண்டிலிருந்து முந்தியது சாக்கினுன் சுக்குன் பெற்றுள்ளது. இப்போ வாவு யாவும் சேர்ந்து வந்துருச்சு, முந்தியது சுக்குன் பெற்றது. எனவே குலிபத்தில் வாவு யான், இப்படி வந்தா என்ன செய்வோம்? வாவை யாவா புரட்டப்பட்டோம். எனவே குலிபத்தில் வாவு யான், வாவு யாவாக புரட்டப்பட்டது. உதிரிமத்தில் யாவு ஃபில்யாவி, புரட்டப்பட்டு அந்த யா ஃபில்யா யாவிலே இதுதான் செய்யப்பட்டது, சேர்க்கப்பட்டது, இணைக்கப்பட்டது. அப்ப யாவா மாத்தி லையுன் அப்படின்னு மாத்தியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதை ஏழால் விளக்க சொன்னாங்க. இந்த மூணு மஸ்தருடைய ஏழால நம்ம விளக்கிட்டோம். வாங்க அடுத்து பார்ப்போம், அஞ்சாவது தம்ரீன் பார்ப்போமா? வாருங்கள். அஞ்சாவது தம்ரீன் இங்க என்னன்னா, மஸ்தரு குல்லி ஃபிஅலி மினல் அஃஆலில் ஆத்தியதி அலா மிசாலி இஸ்திக்ஃபாரின். அப்ப பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலுடைய மஸ்தர் ஆகிறது அலா மிசால் இஸ்திக்ஃபாரின், இஸ்திக்ஃபாரை போன்றதின் மீதே இருக்கும், அந்த அடிப்படையிலேயே இருக்கும். இப்ப இஸ்திக்ஃபார் மாதிரி தான் இஸ்திஃஆல் வசன், அந்த இஸ்திஃஆல் போன்றதான் எல்லா மஸ்தரும் பின்வரக்கூடிய ஃபேல்ல உள்ள எல்லா மஸ்தரும் வரும்ன்றாங்க. ஃபஹாத்திஹி, அந்த மஸ்தரை கொண்டு வா, ஒவ்வொரு ஃபேலுடைய மஸ்தரை கொண்டு வா. ஒதுக்குறு இன்னும் கூறு நௌஅல் ஏலானி, ஏலானின் வகையை கூறு. அல்லதி இஹ்துசு பிஹி, அந்த வகையை கொண்டு உண்டானதே அத்தகைய ஏலாலின் வகையை நீ கூறு. வசபபஹு வசபபஹு அதனுடைய காரணத்தையும் கூறு. அப்ப ஏலாலோட ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? மஸ்தரை கொண்டு வரணுமா? எல்லாமே இஸ்திஃபார் இஸ்திஃபால் வசன்ல தான் இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் மஸ்தர் எழுதிடணும். ரெண்டாவது ஏலால்ல எந்த வகைன்றதை கூறணும், அதுல உண்டான ஏலால் அந்த வகையை கூறணும். மூணாவது காரணம், அந்த ஏலால் உண்டான காரணத்தையும் கூறணும். மூணு விஷயம் செய்ய போறோம். சரியா? மூணுத்தையும் பார்த்துருவோமா? அப்ப இஸ்தவ் இல்ல ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிறது என்னது? இஸ்தவ். இஸ்தவம்னா அடைவழைக்க தேடினான், பரிபூர்ணமாக்க முழுமையாக தேடினான். இஸ்தௌகஃப நிறுத்த தேடினான். இஸ்தௌகஃபனா நிறுத்தினான், நிறுத்த தேடினான். இஸ்தௌரதனா வரவழைக்க தேடினான், ஆஹ் இறக்குமதி செய்தான் சொல்லுவாங்க. இஸ்தௌரதனா வரவழைக்க தேடினான், நிறுத்த தேடினான். இஸ்தவ் அப்ரா முழுமையாக தேடினான், முழுமையாக்க தேடினான். இஸ்தவ் அஹஷனா தனிமையை தேடினான், தனிமையை உணர்ந்தான் சொல்லுவாங்க. அதாவது தனிமையை தேடினான் அப்படின்னா இஸ்தவ் ஹஷ அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க போலாம். அதோடைய மூணு கொஸ்டின்ல மூணு கேட்டிருந்தாங்க. அந்த மூணுத்துக்கான பதிலையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? இஸ்தவ்அப. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? இஸ்திஆப். அதோடைய மஸ்தர் போட்டாச்சா? இஸ்திஆப். அசலுஹு அதனுடைய அசலாகிறது மஸ்தர் இதுதான். ஏன்னா இஸ்திக்ஃபார் மாதிரி தானே வரும், நாங்கள் இஸ்திஃபால் மாதிரியே. அப்ப இஸ்திஆப்னு வந்திருக்கா? அப்ப அசலு அதனுடைய அசல் ஆகிறது இஸ்திஆப். ஏன்னா இங்க வாவு இருக்கனால மஸ்தர்ல என்ன வரணும்? இஸ்திஆப் தான் வரணும். ஆனா இஸ்திஆபுன்னு மாத்தணும். காரணம் நம்மளுக்கே தெரியுது, இஸ்திஆப் அதோடைய அசல் ஆகிறது இஸ்திஆப். அப்ப அதோடைய அசல் இஸ்திஆப். குலிபத்தில் வாவு யாஅன், வாவு யாவாக புரட்டப்பட்டிருக்கு, அந்த வகையை சார்ந்தது. அப்ப என்ன வகைன்னு கேட்டாங்க. ஏழால எந்த வகை? ஏழால நிறைய வகை இருக்குது. அப்ப இதுல எந்த வகை? வாவை யாவா மாற்றிய வகை, அதான் இங்க குறிப்பிடுறோம். சரி, எந்த வகை? குலிபத்தில் வாவு யாவன், வாவ் யான், வாவ் யாவாக புரட்டப்பட்டுள்ளது. அப்ப எப்படி ஏன் புரட்டணும்? காரணம் அடுத்து சபபு, அதோடைய காரணம் கேட்டாங்களே, ஏன்? லிவுகூஇஹா சாக்கினத்தன் பஅத கஸ்ரின், அந்த வாவ் என்பது சுகுன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக பஅத கசரின், கசருக்கு பிறகு சுகுன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்படிதானே? இஸ்திவாப், வாவ் சுகுன் பெற்றிருக்கா, இஸ்திவாப், அதுக்கு முன்னாடி கசர் இருக்கா, அதனால வாவு யாவா புரட்டப்பட்டது. இஸ் ஓகேவா? அடுத்து இஸ்தௌகஃப. அப்ப இதோடைய மஸ் மஸ்தர் எப்படிதான் இருக்கும்? இஸ்திக்ஃபார் மாதிரி தான். இஸ்திஃபால் இஸ்திகாஃப் அஸ்லுஹு அதோடைய அசல் ஆகிரு இஸ்திகாஃப். அப்ப இஸ்திகாஃப்னு அது மேல சொன்ன மாதிரி தான். வாவுக்கு சுக்கூன் இருந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்துருச்சு. அப்ப நம்மளுக்கு தெரியும் இது எந்த வகை ஏலா இல்ல. குலிபத்தில் வாவு யான், வாவை யாவாக புரட்டப்பட்டுள்ளது, அந்த வகையை சார்ந்தது. நவு கேட்டாங்களே வகை நவு ஏலாலி. அப்ப அல்லதி ஹதச பிஹி, இதை கொண்டு உண்டானது அத்தகைய ஏலாலுடைய வகை. அப்ப அந்த வகை என்ன வகை? வாவை யாவாக புரட்டப்பட்ட வகை. இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிட்டோம், இது ரெண்டாவது வகை பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா?
இந்த ரெண்டாவது வகையில வாவை யாவா மாத்துற பாடம் தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சரியா? அந்த வகை எல்லாமே அப்ப எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். ரெண்டாவது வகை எல்லாமே வாவை யாவா மாத்துற பாடம் தான். அதனால எல்லாமே ஒரே வகை தான். ஏழால வாவை யாவா மாத்துற வகை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். ஏன் மாத்தணும்? லிவுகூஇஹா சாக்கினத்தன் பாத கஸ்ரி, கஸ்ருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அடுத்து இஸ்தௌரத. இஸ்தௌரத அதுக்கு என்ன வரும் மஸ்தர்? இஸ்திஃப் இஸ்திஃபால் வஸ்னா இஸ்தீராத். அஸ்லுஹு இஸ்திவ்ராத். இப்போ சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னாடி கசர் வந்துச்சுன்னா என்ன சொல்லியிருக்கோம்? வாவ் சுக்கூன் பெற்று கசர் வந்துச்சுன்னா வாவை யாவா மாத்தணும். குலிபத்தில் வாவு யான், வாவ் யாவாக புரட்டப்பட்டது. லிவுகூஇஹா அந்த வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக சாக்கினத்தன் பகவாத கசரி, கசருக்கு பிறகு சுக்கூன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக மாற்றப்பட்டது. அடுத்து இஸ்தௌஹஷ, கடைசி ஒண்ணு பாருங்க, இஸ்தௌஹஷ. இப்ப இங்க என்ன சொல்றாங்க? இஸ்தௌஹஷ இஸ்திஹாஷ், இஸ்திஹாஷ். அப்ப இஸ்திவ்ஹா இஸ்திக்ஃபார் மாதிரி தானே வரும். இஸ்திவ்ஹாஷ் அசல் ஹூ, அதனுடைய அசல் ஆகிறது இஸ்திவ்ஹாஷ். அப்ப வாவு ஏன் இஸ்திஹாஷ்ன்னு மாத்தணும்? இதுக்கு முன்னாடி கசர் இருக்கு. வாவு சுக்குன் பெற்றதுக்கு முன்னாடி கசர் வந்தா குலிபத்தில் வாவு யான், வாவ் யாவாக புரட்டப்பட்டது அந்த வகையை சார்ந்தது. லிவுகூஇஹா சாக்கினத்தன் பாத கசரின். அப்ப அந்த வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்ப இந்த ஏழாவது வகை எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா நம்ம ரெண்டாவது வகை ஃபுல்லா அதானே படிச்சுட்டு இருக்கோம். வாவ் யாவாக மாற்றக்கூடியது தானே படிச்சுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் யாவ வாவா மாத்துற மாதிரி வேற வகையை படிச்சுட்டோம். இந்த ரெண்டாவது வகை ஃபுல்லா வாவ யாவ மாத்துற வகை தான். அப்ப இது இந்த தம்ரீன் முழுமையாக முடிஞ்சிருச்சு. வாங்க அடுத்த தம்ரீன் போலாம். அடுத்த தம்ரீன் என்ன சொல்றாங்க பார்ப்போமா? ஆறாவது தம்ரீன் பாருங்க. ஹாத்தி இஸ்மல் ஃபாயிலி முஅர்ரஃபன் பில் அலிஃபி வல்லாமி லிமா யத்தி. பின் வரக்கூடிய ஒன்றுக்கு அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபா ஆக்கப்பட்ட இஸ்மு ஃபாயிலை கொண்டு வா. அப்போ அலிஃப்லாமை கொண்டு இஸ்மு ஃபாயில் கொண்டு வரணுமா? அதுவும் அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாக்கப்பட்ட அலிஃப்லாம் மாரிஃபாவோட இஸ்மில் ஃபாயிலை கொண்டு வா. வைதா ஹதச பிஹி இஅலாலுன், அந்த இஸ்மு ஃபாயிலை கொண்டு உண்டானால் ஏலால் ஏலால் உண்டாயிருந்தால் ஃபஷ்ரஹு அதை விளக்கு, அதை நீ விளக்கமா கொள்ளணும். அது கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் அலிஃப்லாம் கொண்டு இஸ்மு ஃபாயில் கொண்டு வரணும். அதுல ஏதாச்சும் என்ன உண்டாயிருந்துச்சுன்னா ஏலால் உண்டாயிருந்துச்சுன்னா, அதாவது அதான் ஏதாவது எழுத்து மாற்றப்பட்டு அந்த மாற்றிய எழுத்து இல்லத்துடைய எழுத்தா ஆகிருந்துச்சுன்னா அதுக்கு பேர் ஏலால். அந்த ஏலால் இருந்துச்சுன்னா ஃபஸ்ரஹு அதை நீ என்ன செய்யணும், விளக்க வேண்டும். வாங்கப்பா என்ன ஒண்ணு ஒண்ணா பார்ப்போமா? பதா வெளிப்பட்டது, தோன்றியது அப்படி சொல்லுவாங்க. சரியா? அடுத்து ரணா. ரணா உற்று நோக்கினான். ஷகா முறையிட்டான். தஃபானா மிதந்ததுன்னு அர்த்தம். தஃபானா மிதந்தது, ஹலாதா தனியாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். அஃபானா மன்னித்தான், சஃபானா சுத்தமானதுன்னு அர்த்தம். சஃபானா சுத்தமாக இருந்தான், தூய்மையாக இருந்தான் அப்படின்னு அர்த்தம். இப்ப எல்லாம் பார்த்தாச்சு. ஆஹ் வாருங்கள், இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சு. இதோடைய இவங்க கேட்ட இஸ்முல் ஃபாயிலே மாற்றி அதுல ஏழால் இருந்தால் விளக்குவோம். சரியா? பதா ஃபர்ஸ்ட் பதா தானே சொன்னாங்க. அதோட இஸ்முல் ஃபாயில் ஃபாயிலுடைய ம ஃபாயில் வரணும். அதே இப்போ அலிஃப்லாமோட வரணும். அலிஃப்லாமோட மாரிஃபாக்கப்பட்டு வந்துடும். எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா அலிஃப்லாம் கொண்டு வந்திருக்கும். இப்போ அலிஃப்லாமும் இருக்கணும், ஃபாயிலுடைய வசன் வரும். அல் பாதி. இப்போ பதாவுடைய இஸ்முல் ஃபாயில் அல் பாதி. அஸ்லுஹு அதோடைய அசலாகிறது அல் பாதி. கடைசியில பாதிவுன்னு வரும். பாதிவு ஆகும். தரஃபத்தில் வாவு திட்டமாக வா ஓரமாகி வந்துள்ளது. பாது கசரு, கசருக்கு பிறகு வா ஓரமாக வந்துள்ளது. இப்ப கசரு இங்க இருக்கா, அதுக்கப்புறம் வா ஓரமா வந்திருக்கா. ஃபகுலி பத்தி யாவாக புரட்டப்பட்டது. நாம படிச்சிருக்கோம், வாவுக்கு முன்னாடி கசுர், வா ஓரமா வந்து முன்னாடி கசுர் இருந்தா யாவாக புரட்டப்படும். அதனால மாத்திருக்கோம். ரணா, இப்ப ரணாவை பாருங்க. ரணாக்கு அர்ராணி, அப்ப ராணின்னு வரணும். ஃபாயில் வசன் அலிஃப்லாமோட வந்திருக்கு அர்-ராணி.
அஸ்லு அதோடைய அசல் அர்ரானின்னு வரணும், அர்ரானின்னு வரணும். ஆனா என்ன, வா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தா நாம படிச்சிருக்கோம், வாவை யாவா மாத்திரணும். ஒகத தர்ரஃபத்தில் வாவு பஅத கஸ்ரின், கசருக்கு பிறகு வாவ் ஓரமாக வந்துள்ளது, திட்டமாக ஓரமாக வந்துள்ளது. ஃபகுலிபத் யான், எனவே யாவாக புரட்டப்பட்டது. அப்ப இதுக்கும் அதே தான் சட்டம். அது ஷகா ஷாக்கி, அது எப்படி இஸ்மு ஃபாயில் பாருங்க, அஷாக்கி அல் ஃபாயில் வசன்ல தானே வரணும். ஷாக்கி ஃபாயில். அப்ப அலிஃப் லாமோட எழுத சொன்னாங்க, அலிஃப் லாம் மாரிஃபா ஷாக்கி. அப்ப அஸ்லுஹு அதனுடைய அசல் ஷாக்கின்னு வரணும். வகத் தர் தர்ரஃபத்தில் வாவு பஅத கஸ்ரி, கஸ்ருக்கு பிறகு வாவ் ஓரமாக வந்துள்ளது, திட்டமாக ஓரமாக வந்துள்ளது. ஃபகுலிபத் யான், எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அப்போ ஓரமா வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி கசுர் இருக்கு, அவ்வளவுதான். இப்படி இருந்தாவே யாவா மாத்தணும். அடுத்த தஃபா, தஃபாவுக்கு என்ன வரணும்? அத்தாஃபி. அப்ப தாஃபின்னு வரணும். அஸ்லுஹு அதோட இஸ்மு ஃபாயில் தாஃபி அலிஃப்லாமோட சொல்லியிருக்கோம். அல் அத்தாஃபி அஸ்லுஹு அதோட அசல் அத்தாஃபி வாவ் வரணும். அப்ப ஏன் யாவா மாறிச்சு? வாவ் ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்திருக்கு. வக்கத்து தர்ரஃபத்தில் வாவு பஅத கசரின், கசருக்கு பிறகு வாவ் ஓரமாக திட்டமாக வந்து திட்டமாக ஓரமாக வந்துள்ளது. ஃபகுலிப, அப்ப கசருக்கு பிறகு வாவ் திட்டமாக ஓரமாக வந்துள்ளது. ஃபகுலிபத் யான், எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. ஹலா, அப்ப அல் ஹாலி, இது ஒரு இஸ்மு ஃபாயில் எப்படி வரும்? அல் ஹாலி அல் ஃபாயில். அப்ப யா அஸ்லுஹு அல் ஹாலி, இதோடைய அசல் என்பது வாவ் வரணும், இறுதியில் வாவோட வரணும். அப்ப எதுக்கு அப்படி வந்துச்சு? வா ஓரமா வந்ததுக்கு முன்னாடி கசுர் இருக்கனால. ஒக்கத்து தர்ரஃபத்தில் வாவு பாத கஸ்ரின், கசருக்கு பிறகு வா ஓரமாக திட்டமாக நிகழ்ந்துள்ளது. குலிபத் யான், எனவே அந்த வாவு யாவாக புரட்டப்பட்டது. அஃபா, அடுத்தது அஃபா, இதுக்கு எப்படி வரணும்? அல் ஆஃபின்னு வரணும். அப்ப அலிஃப்லாமு அலிஃபா வந்துருச்சா? அப்போ ஆஃபின் வந்துருச்சா? அப்போ அஸ்லுஹு அதனுடைய அசல் என்பது அல் ஆஃபியூ, வாவ் வரணும். வாவ் ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி கசர் வந்தனால தர்ரஃபத்தில் வாவு, வா ஓரமாக திட்டமாக வா ஓரமாக வந்துள்ளது. பாத கசரின் கசருக்கு பிறகு ஃபகுலிபத் யாஅன். எனவே யா வாவாக புரட்டப்ப வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க சஃபா. அப்ப சஃபா பாருங்க, சஃபா எப்படி வரணும்? அஸ்ஸாஃபி ஃபாயில். இப்போ அலிஃப்லாமோட சொல்லியிருக்கோமா, அவங்க அப்படியான்னு கொண்டு வர சொன்னாங்க, அலிஃப்லாமோட கொண்டு வர சொன்னாங்க. அதனால எல்லா ஃபாயில் வசனும் அலிஃப்லாமோட கொண்டு வந்திருக்கோம். அஸ்லுஹு அதனுடைய அசல் ஆகிய அசாஃபியூ வா வரணும். வகத் தர்ரஃபத்தில் வாவு பஅத கஸ்ரின், கஸ்ருக்கு பிறகு வாவ் ஓரமாக திட்டமாக ஓரமாக வந்துள்ளது. ஃபகுலிபத் யான், எனவே அந்த வாவ் யாவாக புரட்டப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த இது எல்லாமே அலிஃப்லாம் மாரிஃபாவோட இஸ்மு ஃபாயில் சொல்ல சொன்னாங்க, சொல்லியாச்சு. அந்த ஏழால் ஏற்பட்டா அதோடைய ஏன்னு காரணம் சொல்ல சொன்னாங்க, அது விளக்க சொன்னாங்க, ஷரஹும் செஞ்சாச்சு, விளக்கையும் சொல்லியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை ஆறு தம்ரீன்கள் பார்த்து விட்டோம். மொத்தம் ஒன்பது தம்ரீன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது என்று மொத்தம் ஆறு தம்ரீன்கள் இதுவரை பார்த்து முடித்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து புகழும் அனை அல்லாஹ்வுக்கே உரித்தாகுமாக. இன்னும் மூணே மூன்று தம்ரீன் தான். இந்த மூன்று தம்ரீன்ல ஒண்ணு கவிதை கொடுப்பார்கள், இன்னும் உதாரணம் என்று சொல்வார்கள். இந்த கவிதையையும் அதே போல் இந்த உதாரணங்கள் மூ மூன்று உதாரணம் என்று சொல்வார்கள், அதுவையும் அது தொடர்ந்து ஏழாவது தம்ரீன் இருக்கின்றது. இந்த இதுவும் இந்த மூணு தம்ரீனும் பார்த்துவிட்டால் இந்த பாடம், அதாவது இப்தால் ஏலாலின் இரண்டாவது பாடமான வாவை யாவாக மாற்றக்கூடிய இந்த பாடம் முடிந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் இப்தால் ஏலா ரெண்டு பாடம் இதோடு முடிந்தடைகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த பாடத்தில் ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது தம்ரீனை தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.